Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள சாஹேதான் நகரில் ஒரு பெரிய வெளிநாட்டு உளவு சங்கிலியை முறியடித்துள்ளதாக ஈரான் உளவுத்துறை அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் எல்லையிலிருந்து ரகசிய திட்டங்களுடன் ஊடுருவிய ஒரு பெரிய குழுவை சேர்ந்தவர்களை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ள ஈரான் அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. ஈரான் உளவுத்துறையின் கூற்றுப்படி விடுபட்ட நபர்களை ஈரானுக்குள் நாச வேலைகளில் ஈடுபடவும் முக்கிய தகவல்களை சேகரிக்கவும் பாகிஸ்தான் எல்லை வழியாக ஊடுருவி உள்ளனர். எனினும் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை அல்லது அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது குறித்து தெளிவாக தெரியவில்லை என்று ஈரான் தெரிவித்துள்ளது. தற்போது ஈரானில் நிலவி வரும் கடும் பொருளாதார நெருக்கடி மற்றும் உள்நாட்டு போராட்டங்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உள்நாட்டு விவகாரங்களில் மேற்கத்திய நாடுகள் தலையிட்டு இவ்வாறு ஈரானுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டி வருவதாகவும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேலின் தாக்குதல்களில் சுமார் 100 பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன கிளர்ச்சி படையான ஹமாஸ் இடையில் கடந்த 2025 அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையிலும் இஸ்ரேல் ராணுவம் காசாவின் மக்கள் குடியிருப்புகள் நிரம்பிய இடங்களின் மீது தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் சுமார் 100 குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஐநா குழந்தைகள் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் தெரிவித்துள்ளார். இத்துடன் போர் நிறுத்தம் அமலில் உள்ள சூழலில் மட்டும் இதுவரை 440க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே ஈரானுடன் வர்த்தகம் செய்து கொள்ளும் நாடுகளுக்கு கூடுதலாக 25% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதில் சீனா பெரிதும் பாதிப்புள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. சீனா, ரஷ்யா, வெனிசுலா, ஈரானிடம் ஆகிய நாடுகளிடமிருந்து மலிவான விலைக்கு கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்தது. தற்போது வெனிசுலா அதிபரை கைது செய்து வெனிசுலா எண்ணெயை அமெரிக்கா வசம் எடுத்துக் கொள்ள ட்ரம்ப் முயற்சி செய்கின்றார். இந்த நிலையில் ஈரானிடம் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதால் சீனாவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிகிறது. வர்த்தக வரி போரில் வெற்றியாளர்கள் என்று யாரும் இல்லை. மேலும் சீனா தனது சொந்த நியாயமான சட்டப்பூர்வ உரிமைகளையும் நலன்களையும் உறுதியாக பாதுகாக்கும் என சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வெனிசுலா நாட்டிலிருந்து கடந்த ஆண்டு மட்டும் சீனா ஒரு நாளைக்கு 4 லட்சம் பேரல் என்ற வகையில் எண்ணெய் கொள்முதல் செய்துள்ளது. ஈரானிடமிருந்து 1.38 பேரல் கொள்முதல் செய்துள்ளது. இது ஈரானின் எண்ணெயில் இருந்து 80% என கூறப்படுகிறது.
ஈரானிய நாணயமான ரியால் அமெரிக்க டாலருக்கு எதிராக மிக மோசமான வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வால் ஆத்திரமடைந்த மக்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட தெஹ்ரான் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வீதிகள் இறங்கி போராடி வருகின்றனர். போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசி வருகின்றனர். அமெரிக்காவின் பொருளாதார தடை, பணவீக்கம், சமீபத்தில் அறிமுகப்படுத்த பெட்ரோல் விலை மாற்றம் ஆகியவை இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணங்களாகும். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே பல இடங்களில் மோதல் வெடித்ததை தொடர்ந்து வன்முறையாக மாறியுள்ளது. வன்முறைகளில் பலியான எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கண்டதும் துப்பாக்கியால் சுடவும் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி உத்தரவிட்டார். இதனால் ஏற்பட்ட வன்முறையில் பலியானோர் எண்ணிக்கை 2000 கடந்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் அமெரிக்கா மோதலால் வளைகுடா பிராந்தியத்தில் மிக மோசமான பின் விளைவுகள் ஏற்படும் என்று கத்தார் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் மீது சர்வதேச நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகள் மற்றும் அந்த நாட்டின் அணுசக்தி திட்டம் காரணமாக ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் தற்போது ஆட்சி மாற்றத்தை கோரும் மாபெரும் மக்கள் போராட்டமாக உருவெடுத்து இரண்டாவது வாரத்தை எட்டியுள்ளது. இந்த சூழலில் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் அரசு மேற்கொள்ளும் அடக்குமுறைக்கு தண்டனையாக அந்த நாட்டின் மீது புதிய பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்தார். ஈரானின் தற்போதைய பிரச்சினைக்கு இராணுவ ரீதியில் தலையிடுவது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இதற்கு எதிர்வினையாற்றிய ஈரான் தலைமை அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் தயார், தேவைப்பட்டால் போரிடவும் தயார் என்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மோதல் போக்கு தீவிரமடைந்துள்ளதை சுட்டிக்காட்டி கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியதாவது: எந்தவொரு போர் பதற்ற நடவடிக்கைகளும் இப்பிராந்தியத்தில் மோசமான முடிவுகளையே தரும். ஆகவே இதனை எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தவிர்க்க வேண்டும். தூதரக ரீதியிலான அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு எட்டப்படும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு எட்ட அனைத்து தரப்பிடமும் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக எங்களது அண்டை நாடுகள் மற்றும் இப்பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். சூடானில் நிலவி வரும் உள்நாட்டு போரில் ஒரு முக்கிய திருப்பமாக அதிவேக ஆதரவு படை எனப்படும் துணை ராணுவ குழுவின் ஆயுத விநியோக தொடரணி மீது எகிப்திய போர் விமானங்கள் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளன. லிபிய எல்லைக்கு அருகிலுள்ள எல்லை முக்கோணம் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. லிபியாவிலிருந்து சூடானுக்கு எரிபொருள், கவச வாகனங்கள் மற்றும் நவீன ஆயுதங்களை கடத்தி சென்ற டஜன் கணக்கான வாகனங்களை எகிப்திய விமான படை இலக்கு வைத்து அழித்துள்ளது. கடந்த ஜனவரி 9 அன்று நடைபெற்ற இந்த தாக்குதல் சூடானின் இறையாண்மையை பாதுகாக்கவும் தீவிரவாத குழுக்களின் ஆயுத பலத்தை பெருக்குவதை தடுக்கவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக கருதப்படுகிறது. அமெரிக்காவில் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் குடியேற்ற விதிகள் மற்றும் சட்டங்களை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தேச பாதுகாப்பை வலுப்படுத்தவும் குடியேற்ற சட்டங்களை அமல்படுத்தவும் நடந்து வரும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 8000 மாணவர் விசாக்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டு அமெரிக்க போலீசாருடன் மோதலில் ஈடுபட்ட 2500 தனிநபர் விசாக்கள் உள்ளிட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் பின்னர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதற்கு பிந்தைய இஸ்ரேலின் தாக்குதலில் சுமார் 100 பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன படைகளுக்கு இடையான தாக்குதலில் இவ்வாறு இவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. உக்ரைன் போர் தீவிரமடைந்து வரும் சூழலில் ரஷ்யா தனது இராணுவ வலிமையை பெருக்க ஈரானிடமிருந்து பெருமளவிலான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொள்முதல் செய்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. 2021ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து சுமார் $3 பில்லியன் மதிப்பிலான ஏவுகணைகளை ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது. நூற்றுக்கணக்கான அதிநவீன குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள், 500 இதர ரக குறுகிய தூர ஏவுகணைகள், சுமார் 200 நிலத்திலிருந்து வான் நோக்கி பாயும் ஏவுகணைகள், மொத்தமாக 2021 முதல் ஈரானிய இராணுவ தளபாடங்களுக்காக ரஷ்யா $4 பில்லியன் அதிகமான தொகையை செலவிட்டுள்ளது. இதில் ஷாகெட் 136 தற்கொலை படை ட்ரோன்கள் மற்றும் வெடிமருந்துகளும் அடக்கம். ஈரான் மற்றும் வெறும் ஆயுதங்களை மட்டும் வழங்காமல் அதன் தொழில்நுட்பத்தையும் ரஷ்யாவுக்கு மாற்றியுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கண்டனம் தெரிவித்தாலும் ஈரான் ரஷ்யாவுடன் கூட்டு சேர்ந்து இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானுக்கு தெற்கே அமைந்துள்ள முக்கிய கடல் வழி பாதையான ஹார்முஸ் ஜலசந்தியில் அமெரிக்க கடற்படையின் அதிநவீன B-8 Poseidon விமானம் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்காவின் மிக சிறந்த உளவு மற்றும் நீர்மூழ்கி கப்பல் வேட்டை விமானமான இது தற்போது மேற்கொண்டு வரும் வான்வழி ரோந்து பணிகள் தற்செயலானவை அல்ல என்று பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அமெரிக்கா உங்களை ஊர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது என்ற செய்தியை இப்பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு, குறிப்பாக ஈரானுக்கு உணர்த்துவதற்காகவே இத்தகைய விமானங்கள் நிலைநிறுத்தப்படுகின்றன. ஆகவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு மோதல் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக உளவியல் ரீதியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைய நிலவரப்படி எல்லையில் நிலவும் வழக்கமான பதற்றத்தை தாண்டி கவலைப்படும்படியான அசாதாரண நிகழ்வுகள் ஏதும் ஏற்படவில்லை என்றும், ஆனாலும் இவ்வாறான நடவடிக்கைகள் ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் பதற்றத்தை ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
ஈரானில் வெடித்துள்ள போராட்டங்களுக்கு பின்னால் வெளிநாட்டு சக்திகளின் சதி இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள துருக்கி அந்நாட்டின் உள்விவகாரங்களில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆர்டிக் தீவை பாதுகாக்க விரைவாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் கிரீன்லாந்து மக்கள் ரஷ்யாவுடன் சேர வாக்களிக்கலாம் என ரஷ்ய பாதுகாப்பு சபையின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெட்வெடேவ் தெரிவித்துள்ளார். சில நாட்களில் திடீர் வாக்கெடுப்பு நடத்தப்படலாம். அதில் 55,000 பேர் கொண்ட கிரீன்லாந்து முழுவதும் ரஷ்யாவுடன் சேர வாக்களிக்கலாம் என்று மெட்வெடேவை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. டென்மார்க் பிரதேசமான கிரீன்லாந்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியை ட்ரம்ப் மீண்டும் தொடங்கியுள்ளார். ரஷ்யா இந்த தீவை சொந்தமாக்குவதை தடுக்க வாஷிங்டன் அதனை சொந்தமாக்க வேண்டும் என்று வாதிடுகிறார். அதன் இருப்பிடமும் வளங்களும் அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு இன்றியமையாததாக இருக்கிறது என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். கிரீன்லாந்திற்கு ரஷ்யா எந்த உரிமையும் கோரவில்லை என்றாலும் வடக்கு அட்லாண்டிக் பாதைகளில் அதன் நிலைப்பாடு மற்றும் அங்கு ஒரு பெரிய அமெரிக்க இராணுவ மற்றும் விண்வெளி கண்காணிப்பு வசதி இருப்பதால் ஆர்டிக் பாதுகாப்பை அந்த நாடு நீண்ட காலமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.